வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மோகன்ராஜ். முப்பது நாட்களில் தமிழில் பேசலாமா என்ற தொடரில் பதினோராம் நாள் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சிறிய திருத்தம் தொடரின் தலைப்பில், நாம் முப்பது நாட்கள் தமிழில் பேச வேண்டும் என்ற கட்டாயத்திற்குள்ள இருப்பதால் நிறைய விஷயங்களை அறிய வேண்டியுள்ளது. அதற்கு எனக்கு சில தெளிவுகளும் தேவைப்படுகிறது. ஆகையால் மீதமுள்ள பத்து நாட்களில் நான் ஆங்கிலத்தையும் பயன்படுத்துகிறேன். இறுதியாக உள்ள நான் இருபதுல இருந்து முப்பது வரை நான் முழுமையாக பேச முயற்சிக்கிறேன். நேற்று பாத்தீங்கன்னா எங்களுடைய உதவி பேராசிரியரை சந்தித்து இது பற்றி நாங்க வந்து டிஸ்கஸ் செய்யும் போது அவங்க என்ன கேட்டாங்கன்னா, சரி அவங்க ஹிந்தி தான் தெரிஞ்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, இதனால உங்களுக்கு என்ன வந்து பாதிப்பு ஏற்படுதுன்னு கேக்குறாங்க. அப்ப எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. சோ அப்புறம் அவங்களே சொல்றாங்க, நாங்க ஹிந்தி கத்துக்கிறோம், அதுக்கான தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை நீங்க வைங்க, ஓகேங்களா? ஏன்னா வந்து அந்த கொள்கையில என்ன சொல்றாங்க, இரண்டாயிரத்தி இருபதுல வந்த கொள்கையில ஏதேனும் இரண்டு இந்திய மொழிகள் தான் சொல்றாங்க, அந்த மொழியினை தேர்ந்தெடுக்கும் அந்த விருப்பத்தையும் ஃப்ரீ சாய்ஸையும் நாங்க ஸ்டேட் கிட்டே விடுறோம்னு சொல்றாங்க. சோ அதனால அவங்க ஹிந்தி தான் கம்பலே பண்ணல, ஓகேங்களா? அதே போல வந்து எப்படி நீங்க ஹிந்தின்னு சொல்றீங்க, அதை ப்ரூவ் பண்ணுங்கன்னு கேக்குறாங்க. ஆஹ் இன்னைக்கு நான் வந்து சர்ச் பண்ணும்போது கண்டுபிடிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்ஸ் தான் இருக்கும். அது வந்து மோஸ்டா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கிலீஷ் வேர்ஷன் இருக்கும், அதே போல ஹிந்தி வேர்ஷன் தான் இருக்கும், தவிர்த்து தமிழ்னு சொல்லிட்டு எங்கேயுமே இருக்காது. அதனால வந்து இப்ப மத்த மொழிகள் பார்க்க போனா ரொம்பவே கஷ்டம். ஸ்டேட் போர்டை தமிழ்ல வந்து மொழிபெயர்ப்பு பண்ணி வச்சிருக்காங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அதை ஃபாலோ பண்றாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா மத்த மொழிகள் வந்து டிஃபிகல்ட்டி ஏற்படுது. அதாவது நம்ம ஒரு விஷயத்த கத்துக்கணும்னாலுமே வந்து அது எதுல அவைலபிளா இருக்கு, ஆங்கிலம் இல்ல ஹிந்தி, ரொம்ப அரிதுல தமிழ்லயும் இருக்கு. சோ இப்ப என்ன மத்த மொழியில நம்மளால விருப்ப மொழியை எடுத்துக்க முடியும் மூன்றாவது மொழியா? அப்ப என்ன சொல்றேன், இதே வந்து ஒரு மறைமுக கட்டாயத்தை ஏற்படுத்துது அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்தை நான் கண்டுபிடித்திருக்கேன். நன்றி நண்பர்களே.